CSKவின் ஒவ்வொரு போட்டியின் தோல்விக்கு பிறகு ஒவ்வொரு இளம் வீரர்களை CSK அணி உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா CSK அணியை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இப்போ தான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் நிறைய இளம் வீரர்களை CSK அணி உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து டீமில் வந்து ஜாயின் பண்ண வைக்கலனா கூட பரவாயில்ல, அவங்கள டார்கெட் பண்ண வச்சு அவங்களுடைய கேம்பில் வந்து வர வச்சு அவங்களுடைய ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காகவே அவங்கள வந்து ட்ரையல்ஸ்க்காகவே CSK கேம்புக்கு வர வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 பிளேயரை வந்து இப்போ CSK அணி வந்து கேம்புக்கு வர வச்சிருக்காங்க. அதில் முக்கியமான பிளேயர் பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேலை வந்து இப்போது CSK கேம்புக்கு வர வச்சிருக்காங்க. ஏன் அவரை வந்து வர வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஓப்பனிங்க, செம்ம ஹிட்டருங்க, வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பேட்டருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 2024 IPL வந்து ஆக்ஷனில் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு அவர் இருந்திருக்காரு. ஸோ அந்த இடத்துல அவருக்கு சான்ஸ் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, பட் இருந்தாலுமே தோனி அவரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு, அவருக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவருடைய இன்னிங்ஸ் குறித்து நிறைய விஷயங்களை வந்து அவர்கிட்ட பர்சனலாக வந்து பேசியிருக்காரு. அதனால தான் வந்து CSK அணி அவரை அடுத்த சீசனுக்கு வந்து CSK அணியில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுக்கான ஒரு முக்கியமான காரணமே தோனி சொன்ன அந்த வார்த்தை தான். தோனி கிட்ட அவர் பேசியிருக்காரு. அதனால தான் வந்து அவரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான சான்ஸில் வந்து CSK அணி இருக்காங்க. 2024 வந்து குஜராத் டைட்டன்ஸில் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த மெகா ஆக்ஷனில் வந்து எல்லாருமே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் அணியிலிருந்து வெளியே போனாரே தவிர அவரை வந்து ஆக்ஷனில் எந்த டீமுமே எடுக்கல. அந்த ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஸோ அவர் எப்பேற்பட்ட ஹிட்டரு, எப்பேற்பட்ட பிளேயரு, இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை வந்து எல்லா டீமும் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு நினைக்க வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து அந்த சீசன்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சாருங்க. சும்மா வேறு மாதிரியான ஆட்டத்தை வந்து அந்த IPL action முடிஞ்சதுக்கப்புறம் வந்து T20யில் வந்து அவருடைய ஆட்டமே சும்மா அதிரடியாக இருந்தது மட்டும் இல்லாமல் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. என்னையடா நீங்கள் எடுக்கல, நீங்கள் எடுக்கிற வரைக்கும் என் ஆட்டம் வந்து நிறுத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு தரமாக வந்து அடிச்சிட்டு இருக்காரு நம்ம உர்வில் பட்டேல் அவர்கள். ஸோ டொமஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஆக மொத்தத்தை T20 கரியர்லேயே பார்த்தீங்கன்னா 28 பந்துகளில் சதம் விளாசிய முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை வச்சிருக்காரு. மொத்தம் அந்த முதல் இந்திய வீரர் என்றதை தாண்டி ஃபஸ்ட்டு 28 பால் குயிக்கஸ்ட் 100 அடித்த வீரராக இன்னைக்கு வரைக்குமே அவர் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கார். அவருடைய ரெக்கார்டை பிரேக் பண்ண அப்படின்னா யாராச்சும் அதுக்கப்புறம் பிறந்து வந்தால் மட்டும்தான் உண்டு. எப்படி கிறிஸ் கெயிலுடைய ரெக்கார்டு வந்து காலம் காலமாக இருந்துகிட்டே இருந்துச்சோ அதே மாதிரி இவருடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணோம் அப்படின்னா ஒரு யுகத்தை தாண்டி வந்தால் மட்டும்தான் அது நடக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம யுவராஜ் சிங் ஆகட்டும் T20 உலகக்கோப்பையில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடித்தார். இன்றைக்கி வரைக்குமே உலகக்கோப்பையில் எந்த வீரருமே அடிக்கவே இல்லை. மற்ற டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கரியரில் எல்லாத்துலேயுமே அடிச்சிருக்காங்க. ஆனால் உலகக்கோப்பையில் அடிக்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. ஆனால் அதை வந்து நம்ம யுவராஜ் சிங் அவர்கள் வந்து பண்ணார். இன்றைக்கி வரைக்குமே அவருடைய ரெக்கார்டை யாராலையுமே வந்து பிரேக் பண்ண முடியல. உலகக்கோப்பையில் யாராலையுமே அடிக்க முடியாமல் இருக்குது. ஸோ அதுதாங்க அந்த ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டை வந்து யார் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை கடக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அந்தளவுக்கு வந்து ஒரு தரமான இன்னிங்ஸ் வந்து உர்வில் பட்டேல் வந்து நிறைய இன்னிங்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய பேட்டில் வர்றது எல்லாமே அதிரடியான சிக்ஸர் மட்டும்தாங்க. ஸோ அதனால தான் CSK இந்த ஆண்டு அவங்க வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ CSK கேம்புக்கு வர வச்சிருக்காங்க, ட்ரையல்ஸ் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரையல்ஸில் வந்து அவரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த சீசனில் வந்து அவர் வந்து CSK அணியை வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தான் CSK நிறைய பிளேயர்ஸை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறைய பிளேயர்ஸ் வந்து CSK அணிக்கு வந்திருக்காங்க.
இந்த திலக் வர்மா ஆகட்டும், இந்த மாதிரி முக்கியமான வீரர்கள் எல்லாமே மற்ற டீமில் வந்து ஒரு முக்கியமான ரோலில் இப்போ வந்து ப்ளே பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்தது CSK கேம்புக்கு தான். அந்த இடத்துல CSK நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி தான் நிறைய பிளேயர் வந்து ஆக்ஷனில் வந்து வேறு வேறு டீம் வந்து அவங்க எடுத்து இப்போ வேறு வேறு டீமுக்கு வந்து ஆடிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டி, திலக் வர்மா, விப்ரஜ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிளேயர் வந்து CSK அணி தான் அப்ரோச் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேறு டீமில் சும்மா கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ CSK கிட்ட வந்து போன எல்லா பிளேயர்ஸுமே தரமான குவாலிட்டியான பிளேயர்ஸ் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் CSK அணி இப்போ இந்த சீசனில் முக்கியமாக 4-5 இளம் வீரர்களை வந்து நம்ம கேம்புக்கு வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க டீமுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், அடுத்த சீசனில் வந்து எந்தெந்த பிளேயரை வந்து வெளியே அனுப்பலாம், எந்தெந்த பிளேயரை வெளியே அனுப்பிட்டு எந்தெந்த பிளேயரை உள்ள ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னும் 3 போட்டி தான் இருக்குது. இந்த 3 போட்டியில் தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி CSK அந்த பிளேயிங் லெவனை செட் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து கேமை ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ இந்த 3 போட்டியில் எந்த இடத்துல ஓட்டம் இருக்குது, எதை நம்ம மாற்றணும், எந்த பிளேயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு வரணும், எந்த பிளேயர் நமக்கு இன்னும் ஆக்ஷனில் வந்து நம்ம போகணும், எந்த பிளேயரை நம்ம எடுக்கலாம் அப்படின்ற முதற்கொண்டு இந்த 3 போட்டிகளில் கிளியராக வந்து CSK வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஸ்லாட் வந்து வீக்காக இருக்குது, இதை வந்து ஃபில் பண்ணணும், பவுலிங் ஸ்லாட்டில் வந்து எது வீக்காக இருக்குது அதை ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து போனால் போகட்டும். நம்ம உர்வில் பட்டேலை பற்றி பேசணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த குஜராத்தோட ஆடும்போது CSK captain தல தோனி அவர்கள் போயிட்டு அங்கே போய் பேசி அவர்கிட்ட எல்லாம் இது பண்ணி ஸோ அவருடைய கேமை பற்றிலாம் கேட்டு ஏன்னா எப்படி ஆடுறாரு அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே விசாரித்து தல தோனி அவர்கள் இது பண்ணதுனால தான் இப்போ டேரெக்டாக வந்து CSK management கிட்ட பேசி ரெக்கமெண்ட் பண்ணி ஸோ இப்போ வந்து உர்வில் பட்டேலை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டிஸ்கஸ் பண்ணதுக்கான ஒரு காரணமே அதுதான். அதுக்கு தான் முன்னாடி அந்த 2024 வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி இது பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவருக்கான ஒரு சான்ஸை வந்து CSK கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ வந்து CSKல ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 2 யங் டேலண்ட் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே சையக் ரஷீதா கிட்ட இருந்து இன்னும் பெரிய அளவு ஸ்கோரை நம்ம என்ன எதிர்பார்க்கல. ஸோ எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த சீசன்லேருந்து அவங்க தான் ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. ஒருவேளை அந்த இடத்துல வந்து சைக் ரஷீத் வந்து ஓகே அவர் வந்து இன்னும் அவருக்கு என்ன டேலண்ட் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உர்வில் பட்டேலை வந்து அந்த இடத்துல வந்து ஓப்பனிங்கை வந்து யூஸ் பண்ணால் கண்டிப்பாக செம்மையாக ஒரு பிளேயிங் லெவனாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் அடுத்த சீசனில் கண்டிப்பாக கம்பேக் பண்ணிடுவார். அவர் கம்பேக் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒன் அவுட் பொசிஷனில் அவர் தான் ப்ளே பண்ண போகிறாரு. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஓப்பனிங் இருந்தால் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அந்த ப்ரெஷர் இருக்காதுங்க. ஸோ அவர் வந்து ஓப்பனிங் வந்து எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆகுதோ அதனால தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு மிக மிகப்பெரிய வந்து ப்ரெஷர் வந்து தள்ளப்படுறதுக்கான காரணமே அதுதான். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 மேட்ச் வந்து CSK அணியின் வந்து அந்த தோல்வி போனதுக்கு முக்கியமான காரணம் ருத்ராஜ் கெய்க்வாட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சரியாக வந்து அமையல அப்படின்றது தான் கரெக்டான விஷயமே. ஓப்பனிங்கில் மேபி சக்ஸஸ்ஃபுல் ஆயிருந்தால் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அந்த ப்ரெஷர்லாம் வந்து அவர் மேலே போயிருக்காது. அவரும் அவருடைய கேமை வந்து ஆடி இருப்பார், ஃப்ரீயாக வந்து ஆடி இருப்பார், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக CSK அணி வந்து டாப்பில் இருந்திருப்பாங்க.
எல்லாத்துக்குமே காரணம் அந்த தொடக்க வீரர்கள் சரியான முறையில் தொடக்க ஆட்டத்தை வந்து ஆடாதது தான் முக்கியமான காரணமே. அக்ரஸிவான இன்டென்ட் இல்லாதது இன்னும் மிகப்பெரிய ஒரு இழப்பு CSK அணிக்கு. அதுதான் வந்து இந்த சீசனில் வந்து ஒரு முக்கியமான பங்காக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் தல தோனி அவர்கள் டிசைட் பண்ணிட்டாரு, இனிமே வந்து யாரையுமே நான் போகிறதில்ல, இனிமேல் யங்ஸ்டர்ஸை வந்து தான் நான் நம்ப போகிறேன், இனிமேல் வரக்கூடிய எல்லா பிளேயருமே ஹிட்டராக வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊர்வில் பட்டேல் ஆகட்டும், கார்த்திக் சர்மாவாகட்டும், இப்போ ஆயுஷ் மாத்ரி ஆகட்டும், ரைஸ் ஹைக் ரஷீத் எல்லா இளைஞர்களுக்குமே இப்போ சான்ஸ் கொடுக்கறதுக்கு முன் வந்ததுக்கு காரணமே அதுதான். ஸோ கண்டிப்பாக ஊர்வில் பட்டேல் இந்த சீசனில் வந்து வாய்ப்பு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அடுத்த சீசனில் கண்டிப்பாக CSK அணி அவர் ஆக்ஷனில் எடுத்து CSK அணி கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். இன்னும் தரமான ஹிட்டர்கள்லாம் CSK வெளியே உட்காந்துருக்காருங்க. அவங்களெல்லாம் இந்த இருக்கிற 3 போட்டியில் வந்து சான்ஸ் கொடுத்து அவங்களும் எப்படி ஆடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டாங்க அப்படின்னா அடுத்த சீசனில் வந்து இவங்களாம் வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிடலாம். அது இன்னும் CSK management முடிவு பண்ணாமல் இருக்காங்க. மணிஷ் படி அவர்களை உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஊர்வில் பட்டேலை வந்து CSK அணி இப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸு குஜராத்துக்கு வந்து அற்புதமாக ஆடியிருக்காரு. டொமஸ்டிக்கை அவருடைய ஸ்டேட்டுக்கு வந்து செம்மையாக வந்து ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. அதனால தான் CSK அணி வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவரை வந்து நல்ல ஒரு பைக்கு எடுத்து CSK அணி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. தல தோனி அவர்கள் அவ்வளோ சீக்கிரமாக எந்த யங்ஸ்டர்ஸ் மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டார். அப்படி நம்பிக்கையை வச்சுட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளேயர் வந்து வேறு லெவலில் உருவாக்குறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. ருத்ராஜ் கைக்வாட்டே அப்படி தான் வந்து அவர் நம்பிக்கை வச்சு அவரை வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு போய் அவருடைய கேப்டன்சியை கூட அவர்கிட்ட கொடுத்ததுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை, குவாலிட்டியான பிளேயர், இவங்ககிட்ட அந்த திறமை இருக்குது, CSK will பண்ணுற அளவுக்கு இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றதுக்காக தான் அவன் வந்து கேப்டன்சியை வந்து ஓப்பனாக தானாக வந்து ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு கொடுத்ததுக்கு ஒரே ஒரு முக்கியமான ரீசன் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய குவாலிட்டி, அவருடைய ஆட்டிடியூட் மட்டும்தான் காரணமே. அதனால தான் வந்து தோனி அவர்கள் அந்த அளவுக்கு ருத்ராஜ் கைக்வாட்டை நம்பினதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ CSK அணியில் ஊர்வில் பட்டேலை கொண்டு வந்ததை பற்றி உள்ள கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். அவர் ஒரு தரமான ஹிட்டருங்க. CSK அணிக்கு வந்தால் கண்டிப்பாக நமக்கு தேவை அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய அந்த தரமான பிளேயர்ஸ் தான். ஸோ அவர் உள்ளே வந்தால் கண்டிப்பாக CSK அணி இன்னும் பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அது என்ன பண்ணுறாங்க, ஸோ அவர் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.